அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் இன்றைக்கி ஹைவேஸ் டச்சில் நீங்கள் பிளாட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய் இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாதுங்க. அது நாமக்கல் ஹைவேவாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் ஹைவேவாக இருக்கட்டும், பெங்களூர் ஹைவேவாக இருக்கட்டும், சென்னை ஹைவேவாக இருக்கட்டும். ஆனால் நம்ம வந்து அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அரூர் மெயின் ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலை டச்சிலேயே பார்த்திங்க அப்படின்னா வலசியூர் ஏஆர்ஆர்எஸ் ஸ்கூலுக்கு அப்படியே நேர் எதிரில் இந்த வீட்டுமனை பிரிவை உங்களுக்கு பிரம்மாண்டமான முறையில் இருபத்தி ஆறு வீட்டு மனைகளாக வழங்கியிருக்கோங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவலோட கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரிவு அமைச்சிருக்கோம். என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டுமனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகல தார் சாலை, ட்ரைனேஜ் வசதி, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி பைப்லைன் கனெக்ஷன், அனைத்து தெருக்களுக்கும் மின் விளக்கு, வீட்டு மனையை சுற்றியும் காம்பவுண்ட் வால் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரம்மாண்டமான முறையில் ஹைவே டச்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அன்அப்ரூவ்டு பிளாட்டே பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குங்க. ஆனால் நம்ம ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸோட அப்ரூவ்டு பிளாட்டையும் நம்ம வழங்கிட்டுருக்கோம். மொத்தம் இருபத்தி ஆறு வீட்டு மனைகள் மட்டுமே அவைலபிளாக இருக்குங்க. அதனால் வேகமாக புக் ஆகிடும். இந்த வீடியோவை இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இங்கே ஒரு நிலம் காத்திருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வச்ச சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் தாமதப்படுத்தாமல் உடனே அழைத்து பேசுங்க. கமிஷன் இல்லாமல் நம்மக்கிட்ட நேரடியாக நீங்கள் சொத்து வாங்கிக்கலாங்க. காரணம், இது கம்பெனியோட நேரடி விற்பனை. உடனடியாக அழைத்து பேசுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.